வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாளாச்சு பதிவு போட்டு. நிறைய பேர் ஐயா கால் பண்ணி பதிவு போடுறதில்ல, வீடியோ போடுறதில்ல அப்படின்னு சொல்லி நிறையா கேட்குறீங்க. கொஞ்சம் வேலையாக இருக்கும், கோயிலில் சில வேலைகள் நடக்குது, அதனால் கொஞ்சம் வேலையாக இருக்கிறேன். போன வாரம் கொஞ்சம் வெளியே போயிருந்தேன். நம்மளோட சிஷியர்களுக்கு தீட்சை கொடுக்குறக்காண்டி பதினெட்டாம் படி கருப்புசாமி இந்த மாதிரி தீட்சை கொடுக்குறாண்டி வெளியே போயிருந்தேன். அதனால் வீடியோ போட முடியல. தொடர்ச்சியாக அந்த ஒரு மாதம் காலமாக கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால் வீடியோ போட முடியல. வணக்கம் நண்பர்கள். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு இரத்த காட்டேரி, இந்த பாருங்கள், இரத்த காட்டேரி வசிய பூஜை, அது எப்படி செய்யணும், அதுக்கு என்ன செய்முறைகள் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதாவது நம்மக்கிட்ட வந்து இந்த இரத்த காட்டேரி தீட்சை வாங்குறதுக்காண்டி எந்த ஊருங்க நீங்கள்? வேலூர் மாவட்டம் ஆரணி, அந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க இரத்த காட்டேரி தீட்சை வாங்குறதுக்காண்டி. இப்போ இந்த அவங்க எல்லாம் பார்த்தாங்க, அவங்கள்ட்ட பேசுகிறதுக்கு கேட்டால் அவங்க கொஞ்சம் இல்லைங்கய்யா அப்படின்ட்டாங்க. அதனால் வந்து இதில் வந்து எப்படி செய்கிறது, சில மந்திரவாதிகள் வந்து நிறைய இது சொல்கிறாங்க. நம்மளுக்கு அதர்வண முறைப்படிகள் என்னோடய குருநாதர்கள் சொல்லிக் கொடுத்த முறைகள் எப்படி பண்ணுறதுன்றதை சொல்கிறேன். இப்போ இந்த இருக்குது இல்லையா, இந்த இரத்த காட்டேரி பொம்மை வந்து எப்படி செஞ்சுருக்கேன்னா, வேப்ப மர குச்சி இருக்கு இல்லையா, வேப்ப மர குச்சி பூ பூக்குறதுக்கு முன்னாடி அந்த குச்சியை எடுத்துகிட்டு வந்து ஒரு குச்சி நிகழமாக வச்சு வச்சுருக்கேன். அதுபோக ஒரு கண்ணி கழியாமல் இறந்த பிள்ளையோட வலது கை எலும்பு, அந்த எலும்பு எடுத்து அந்த எலும்பை வந்து கட் பண்ணிவிட்டு அதில் ஹோல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஹோல்ஸை வந்து உள்ளே வந்து தலைச்சம்பள தொப்புள் கொடி, மை, பாதரசம், இன்னும் சில மூலிகையெல்லாம் வச்சுட்டேன். வச்சு அதுக்கு மேலே கண்ணு துறக்காத புத்து மண், ஒம்பது புத்து மண், குளத்தில் இருக்கும்ல களி மண், இந்த களி மண்ணும் எடுத்துகிட்டு வந்து இப்போ இந்த கருப்பு கலர் இருக்கு இல்லையா, இந்த கருப்பு கலர்ன்றது பெயிண்ட்லாம் கிடையாது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெயிண்ட்னா கையில் ஒட்டாது இல்லையா, இந்த பாருங்கள் ஒட்டுது பார்த்தீங்களா. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து பெயிண்ட் அடித்து இந்த மாதிரிட்ட பண்ணி தராங்க. இந்த இது மட்டும் தான் பெயிண்ட்டு, மித்தபடி அந்த பிளாக் கலர் இருக்கிறது எதுவுமே பெயிண்ட்டு கிடையாது. இப்போ ஒம்பது குளத்து மண், இந்த களி மண், அது கூட வந்து சுடலை சாம்பல். சுடலை சாம்பல்னால் இந்த ஆக்சிடென்ட் ஆகி தூக்கப்போட்டு சாராங்க இல்லையா, அவங்க காடாட்டுறதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்து இந்த புத்து மண், இந்த களி மண் இதுக்குள்ளே சேர்த்து அரைக்கணும். பன்னீர் விட்டு அரைக்கணும். அரைச்சி இப்போ நம்ம உள்ளே எலும்பு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எலும்புக்கு மேலே இந்த காட்டேரி பாவை செய்யணும்.
ஏன்னா வெறும் மண்ணுக்கு வந்து உயிர் இல்லையா? அப்போ அந்த உயிர் இல்லை, மண்ணுக்கு வந்து உயிர் இருக்குது, இயற்கையிலே வந்து சயின்ஸ் படி உயிர் இருக்குது. இருந்தாலும் அந்த எலும்புக்கு மேலே வந்து இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே எலும்பு இருக்குது. இந்த எலும்புக்கு மேலே வந்து அந்த பாவை செஞ்சுருக்கேன். இப்போ இந்த பாவையை செஞ்சு இந்த பாவையை வந்து என்ன பண்ணுறேன்னு கேட்டீங்கன்னா, அதாவது பிரேதம் தூக்கிட்டு போகிறாங்களே, எரிமேடை தூக்கிட்டு போகிறதுக்கு முன்பு அந்த எரிமேடைக்குள்ளே இல்லாமல் அதுக்கு முன்பு ஒரு அடி குழி தோண்டணும். குழி தோண்டி இந்த காட்டேரி பொம்மையை அந்த குழிக்குள்ளே வந்து கருப்பு கலர் துணி விரித்து மேலே வந்து வாழை இலை விரித்து இதுக்கு அவல் பொரிகடலை இதெல்லாம் படையலாக வந்து சகல படைகள் வைக்கலாம். மது, மாட்டுக்கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி, கல், சுருட்டு, சாராயம், அவல், பொரிகடலை, சுருட்டு, ஸ்வீட்டு, காதோர கருமணி, இந்த மணிக்கு நிறையா பொருள் வைக்கணும். அது நமக்கு தெரிஞ்சது வைக்கலாம். வச்சுட்டு இதில் ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த காட்டேரிக்கு வந்து முன்பு இந்த முறம் இருக்கு இல்லையா, முறத்தில் வந்து இப்படி அரிசி போடாமல், இப்படி அரிசி போடக்கூடாது காட்டேரிக்கு, இப்படி அரிசி போடணும். ரெண்டு கையும் மேலே வச்சு காட்டேரிக்கு இப்படி அரிசி போடணும். அந்த முறத்தில் அரிசி போட்டு அங்கே அந்த மயானத்தில் வந்து அந்த பிரேதத்துக்கு தண்ணி வைப்பாங்கள்ல, குடம், மண் குடம், அந்த மண் குடத்தை எடுத்து அங்கே சுடுகாட்டில் இருக்கக்கூடிய விறகவே வைத்து இந்த பொம்மையை வந்து குழிக்குள்ளே வச்சுக்கிறோம். அதுக்கு முன்பு வந்து இந்த காட்டேரிக்கு முன்பு ஒரு முறை வச்சு அந்த முறத்தில் தான் நம்ம அரிசி இப்படி போடணும். காட்டேரி மேலே போடாமல் அந்த முறத்தில் போடணும். அந்த முறத்தில் போட்டு இந்த முறத்தில் போட்ட அரிசியை எடுத்துட்டு அதுக்கு முன்பு அங்கே மயானத்தில் இருக்கக்கூடிய அந்த மண் சட்டி எடுத்து அங்கே இருக்க விறகை வச்சு அந்த காட்டேரிக்கு முன்பு நம்ம சாதம் ஆக்கணும். புழுங்கல் அரிசி சாதம் தான் ஆக்கணும், பச்சரிசி சாதம் ஆக்கக்கூடாது. அப்படி சாதம் ஆக்கி அந்த சாதத்தை வந்து நல்லா வந்து தண்ணியை வடிகட்டாமல் அந்த சாதத்தை இது பண்ணி அதில் சேவலை அறுத்து அந்த சாதத்துக்குள்ளே ஊற்றணும். ஊற்றி அஞ்சு உருண்டையாக சாதம் உருட்டணும். அஞ்சு உருண்டையாக சாதம் உருட்டணும். உருட்டி காட்டேரிக்கு முன்பு அந்த சாதத்தை வச்சு அதுக்கு முன்பு ஒரு இலையில தான் நாங்கள் சொன்ன அவல், பொரிகடலை, கல்கண்டு, சுருட்டு, காதோர கருமணி, கருப்பு வளையல், கருப்பு பாசி, கருப்பு கலர் புடவை, முட்டை இந்த மணிக்கு வைக்கலாம். இந்த மணிக்கிட்ட வச்சு அமாவாசை அன்னைக்கு நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு பூஜை பண்ணலாம், நல்லாயிருக்கும். பண்ணிவிட்டு இப்போ அந்த காட்டேரிக்கு வந்து நிறைய மந்திரவாதி சொன்னாங்களோ தெரியாது, இந்த காட்டேரிக்கு வந்து மிக பிடிச்சமான பொருள்னா கருக்கூடுன முட்டை. இப்போ கோழி கருக்கூடுது இல்லையா, அந்த கருக்கூடுன முட்டை. இப்போ அந்த கருக்கூடுன முட்டையை வந்து நீங்கள் வந்து காட்டேரிக்கு வந்து வச்சு பூஜை செஞ்சுட்டு ஒரு மூணு நாள் கழித்து நாலு நாள் கழித்து அந்த கருக்கூடுன முட்டையை எடுத்து உடச்சி பாருங்கள். அந்த கருக்கூடுன முட்டையிலேருந்து உள்ளேருந்து ரத்தம் வரும். இது வந்து ஜாலமெல்லாம் கிடையாது, ரத்தம் வரும். அந்த கருவை வந்து காட்டேரி சாப்பிடும்ன்றது ஒரு ஐதீகம் இருக்குது. நான் பண்ணி பார்த்துருக்கேன்.
அப்போ இந்த காட்டேரி சித்தியாயிருச்சுன்னு கண்டுபிடிக்கிறது என்னென்னா, அந்த கருக்கூடுன்னு முட்டையை எடுத்து வைக்கிறோம் இல்லையா, அந்த கருக்கூடுன்னு முட்டையை என்ன செய்யும்னா, இந்த காட்டேரி உள்ளே இருக்கக்கூடிய கருவை சாப்பிட்டு அந்த கரு உழைச்சிரும். உழைச்சின்னா அந்த ரத்தம் மணிக்கிட்ட உள்ளே இருக்கும். அப்போ இந்த காட்டேரியை வந்து நம்ம சித்தியாயிருச்சுன்னு கண்டுபிடிக்கிற முறை அதுதான். இதுக்கு நீ சில ஜா மைகள் எல்லாமே வச்சுருக்கேன், எந்திரங்கள் எல்லாம் இருக்குது. இந்த காட்டேரி வசிய காப்பு இந்த பாருங்கள், இதை வச்சுட்டா காட்டேரி வசி வச்சு வித்வேசனம், வேதனம், உச்சாடனம், மாரணம் இந்த நான்குமே காட்டேரி வச்சு பண்ணலாம். அது போக காட்டேரி வச்சு ஏவலும் பண்ணலாம் பண்ணலாம் நல்லா ஸ்பெஷலாக இருக்கும். சரிங்களா? இந்த காட்டேரி வந்து காளியோட அம்சம் தானே, காளியோட அம்சம். அதுவும் இல்லாமல் வந்து காட்டேரி என்பது எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது அம்மா வந்து உக்கிரமாக வந்து பிரேதம் சாப்பிடும்போது சிவன் பெருமான் வந்து ஒரு அம்மாவை பார்த்து அம்மா வந்து வெக்கப்பட்டனால அந்த விஷ்ணு பகவான் வந்து குழி பறிப்பார். குழிக்குள்ளே வந்து அம்மா வந்து உள்ளே போனேனே சிவபெருமான் வந்து உன்னோட ரூபமான கருப்பு ரூபத்தை விட்டுட்டு நீ சத்தியாக மேலே வா, நான் ஏற்றுக்கிறேன், இல்லைன்னா மண்ணை போட்டு மூடுவேன்னு சொல்லும்போது சரி உன்னோட சத்தியாக வரேன்னு சொல்லும்போது அந்த காட்டு அந்த கருப்பு ரூபத்தை விட்டுட்டு மேலே வரும்போது விஷ்ணு பெருமான் வந்து மண்ணை போட்டு மூடிடுவார். இதுதான் உண்மை. இதுதான் நம்ம முன்னோர்கள் சொன்ன உண்மை. இதில் வந்து காட்டேரிகள் படைகள் போடும்போது வந்து என்றைக்கும் முன்கையில் போடக்கூடாது, இப்படி பின்கையில் தான் அரிசி, பின்பு லாப அரிசின்னு சொல்லி பேர். இந்த மாதிரி பின்பு லாப அரிசி போட்டு தான் படையல் வைக்கணும். சகல படைகள் வைக்கணும். வடக்கு திசையை பார்த்து உட்காரணும். அவங்க உட்காந்துருக்கவங்களும் அணியக்கூடிய ஒரு வேஷ்டியாக இருக்கலாம், ஆடைகளாக இருந்தாலும் பிளாக் கலர் தான் இருக்கணும். உள்ளே வந்து அவங்க வந்து மொழிங்காலுக்கு மேலே தான் வேஷ்டி கட்டி பூஜை பண்ணணும். மொழிங்காலுக்கு கீழே வேஷ்டி கட்டி பூஜை பண்ணக்கூடாது. காட்டேரி வழிபாடு பண்ணும்போது அந்த பூநூல் போடுறவங்க இவங்கெல்லாம் காட்டேரி வழிபட்டால் வராது. அதுபோக வந்து சில பேர் வந்து ஐயா அந்த மணிக்கு மயானத்துக்கு போகிறேன், கட்டு போட்டு பூஜை பண்ணணும், நான்கு திசை எட்டு கோணம் பதினாறு திக்கெல்லாம் கட்டு போட்டு பூஜை பண்ணணுமா, இல்லைன்னா வந்து என்னை அடிச்சிருமே அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நீங்கள் சொல்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்குள்ளே வந்து நம்மளை விட்டுட்டு பூட்டிட்டு வெளியே வந்து வெளியே நின்று என்னை அடி அடின்னு சொன்னால் இப்படி அடிப்பாங்க? அடிக்க முடியாது இல்லையா? அப்போ வந்து பூட்டாமல் இருந்து என்னை வந்து அடுறான்னு சொன்னால் டக்குன்னு கதவை திறந்துட்டு வந்து யாராக இருந்தாலும் அடிச்சிடலாம். ஆனால் பூட்டுட்டு வந்து பூட்டிட்டு நான் வெளியே நின்று என்னை வந்து அடி அடின்னு சொன்னால் இப்படி அடிப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு மயானத்துக்கு பூஜை செய்யும்போது கட்டு போடக்கூடாது. கட்டு போட்டோம்னா நம்ம கூப்பிட்ற தெய்வம் வந்து ஒரு தேவதையை வந்து நம்மக்கிட்ட வரணும்னா எப்படி வரும்? நம்மளே கட்டு போட்டுட்டால் நம்ம உடம்புல வராது, நம்ம முன்பு வராது. அதனால் மயானத்துக்கு போகும்போது கட்டு போடக்கூடாது. சில மந்திரவாதிகள் தவறாக சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த பண்ணிக்கிட்டு இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். காட்டேரி சித்தி பண்ணித்தரேன். வசிய காட்டேரி வசிய காப்பு சர்வ இதுகளுக்கும் வசிய காப்பு இருக்குது. அது போக வந்து நிறைய பேர் பயிற்சி எப்போ போகிறேன்றாங்க. இப்போதைக்கு பயிற்சி போகிறதுக்கு வேலை இல்லை. ஏன்னா கோயிலில் வந்து இப்போ வேலை நடந்துக்கு இருக்குது. அதனால் வந்து அந்த வேலையை பார்த்துக்கிறதுனால யாராச்சும் தனிப்பட்டு கற்றுக்கிறணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வாங்க. இப்போதைக்கு பயிற்சி போகிற மாதிரி மைண்டில் இல்லை. அதனால் யாராக இருந்தாலும் கற்றுக்கிறேன்னு ஆசைப்படுறவங்க யாராக இருந்தாலும் வாங்க, நான் கற்றுக் கொடுக்குறேன். சரிங்களா? அதனால் ஒன்றும் இல்லை.
சில பேர் வந்து இதெல்லாம் சொல்லி ஆகணும் நான். சில பேர் வந்து நம்மகிட்ட தீட்சையெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போய் முடித்த பின்னாடி அந்த குரு என்ற ஒரு ஸ்தானத்தவே மதிக்க மாட்றாங்க. குரு என்பது வந்து ஒரு ஸ்தாபன் ஸ்தானம், சரிங்களா? எதுக்கு பழமொழியே இருக்குது, தாய் தந்தை குரு தெய்வம். மூணாம் இடத்துல எது குரு வச்சுருக்காங்க? ஏன்னா ஒரு வழிகாட்டுறது, ஒரு ஆன்மீகத்தை வந்து வழி நடத்தி கூட்டு போகிறது குரு தான். உங்களுக்கு தெரியாத விஷயத்தையும் குருநாதர் தான் வழிகாமிக்கிறாரு. ஆனால் அப்படிப்பட்ட குருநாதர்கள்லாம் வந்து சில பேர் வந்து என்னையும் சொல்ல பொதுவாக நிறைய பேர் போய் ஏமாந்து வரவங்களும் சரி, அங்கே அந்த குருநாதர்கிட்ட போய் சில அமௌண்ட்டுகளை நான் இது செஞ்சு தரேங்க அப்படின்னு சொல்லி அமௌண்ட்டு கொடுக்காம நிறையா பேர் வராங்க. அவங்க என்ன கால் பண்ணுறாங்க, ஐயா உங்கள்கிட்ட வந்தவங்க என்கிட்ட போயிருக்குன்னு அதை வாங்கிட்டு போயிருக்காங்க, ஆனால் எனக்கு காசு கொடுக்கல, என்னை ஏமாற்றிட்டு வந்து தான் உங்கள்கிட்ட வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அப்படிப்பட்டவங்களாம் ஒரு பழமொழி இருக்குது, சிவன் கோவித்தால் குரு காப்பாற்றுவான், குரு கோவித்தால் எவனாலையும் காப்பாற்ற முடியாதுன்னு பழமொழி இருக்குது இல்லையா? உண்மை அதுதான். சிவன் கோவித்தால் குரு காப்பாற்றுவான், குரு கோவித்தால் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் பாவம் உண்டாகும். அதனால் வந்து ஒரு குருவாக இருக்கவங்கள தக்க மரியாதைகள் கொடுத்து பண்ணுங்கள். நாங்களாம் தொழில் கற்றுக்கிட்டு இருக்கும்போது எங்கள் குருநாதரோட செப்பல் எடுத்து போட்டு அவங்களாம் வந்து வெத்தலை பாக்கு போடுவாங்க. அந்த எச்சியெல்லாம் நாங்கள் இது பண்ணி அவர் படுக்கிற பெட்ஷீட் அலசி இனி பல விஷயங்கள்லாம் நாங்கள் செஞ்சு தான் நம்மகிட்ட கற்றுக்கிட்டு வந்தோம். இன்றைக்கி யாருமே வந்து அந்த அளவுக்குலாம் நீங்கள் வந்து இருக்கவும் மாட்டீங்க. உங்களை வந்து அந்தளவுக்கு இன்றைக்கி இருக்க குருமார்கள் நாண்டில் இன்றைக்கி இருக்க எல்லா குருமார்களும் அந்தளவுக்கு உங்களை கஷ்டப்படுத்தலை. உங்களுக்கு நல்லா மூணு நேரம் சாப்பாடு போட்டு உங்களை நல்ல சொந்த பிள்ளை பண்ணிட்டு வச்சு கற்றுக் கொடுக்குறாங்க, சரிங்களா? அவங்களும் சும்மா கற்றுக் கொடுக்குறதில்ல, நானும் சும்மா கற்றுக் கொடுக்குறதில்ல. ஒரு உழைக்கிறோமா அதுக்கு உழைத்து தகுந்த பண்ணிட்டு ஒரு ஊதியங்கள் வாங்கிட்டு தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. நான் கற்றுக்கிருக்கும் போதெல்லாம் என் குருநாதர்கிட்ட வந்து அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் எட்டு வருஷமெல்லாம் இருந்து ஒரு குருநாதர்கிட்டலாம் பதிமூணு வருஷம் இருந்தேன். வீடியோவில் பார்ப்பீங்க, அவரெல்லாம் பார்த்துருப்பீங்க. பதிமூணு வருஷம் அவர் கூட இருந்தேன். பதிமூணு வருஷம் அவருக்கு எல்லா சேவையும் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே அப்படி பண்ண முடியாது. அதனால் வந்து ஒரு குருநாதர்கிட்ட போகிறேன்னா அந்த குருநாதரோட வழிபாடு படி போங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு அவர்கிட்ட நம்ம இதை வாங்கிட்டோம்ல, இனி அவரை நம்மளை மதிக்கிறதா, இல்லை அவரை இதுக்கு மேலே நம்மளுக்கு தேவையா அப்படின்றதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா குரு என்பது மெயின் சுவிட்ச், சரிங்களா? டான்ஸ் பாரம் பண்ணிவிட்டு அவர் நினச்சானா கரண்ட்டை சப்ஜெக்டாக ஒழிச்சு விட்ருவார். அப்படின்னும்போது இதெல்லாம் பயமுறுத்துறக்காண்டியோ உங்களை வந்து ஏமாத்துறதுக்காண்டியோ இல்லை ஐயோ குருநாதர்னா இப்படியா அப்படின்றத சொல்லலை, அதெல்லாம் தவறு, சரிங்களா? அதனால் வந்து அதே மாதிரிட்டு ஒரு குருநாதர்கிட்ட போனால் ஒரு குருநாதர்கிட்ட போங்க. அதை விட்டுக்கிட்டு இங்கே ஒரு நாளைக்கு அங்கே ஒரு நாளைக்கு அங்கே ஒரு நாளைக்குன்னு போகாதீங்க. அதே உங்களுக்கு மந்திரங்கள் சாபமாயிரும். அதனால் தயவு செய்து சொல்கிறேன், முறைப்படி உங்களுக்கு தெரியும் இல்லையா, இவர்கிட்ட போன பின்னாடி நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது, இவர்கிட்ட போன பின்னாடி நம்ம எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரியும் இல்லையா? அதனால் வந்து இப்போ நம்ம கோயிலுக்கு யாருமே வந்து நம்ம வலுக்கட்டாயமாக வாங்க வாங்கன்னுலாம் நம்ம கூப்பிட்றது கிடையாது. உங்கள் கோயிலுக்கு வாங்க அப்படிலாம் கூப்பிட்றதில்ல. ஏன்னா நம்மளாம் ஏழு தலைமுறைகள் பண்ணிக்கிருக்கோம் பண்ணிக்கிருக்கோம் அதர்வண முறைப்படி பண்ணிக்கிருக்கோம். அதனால் வந்து யாரையும் வந்து நம்ம வலுக்கட்டாயமெல்லாம் கூப்பிட்றது கிடையாது. வரவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு என்ன இதோ, என்னால் என் தாயினால் மயான காலினால் முடியாத விஷயங்கள் எதுவும் கிடையாது.
என்னால்ன்ற கூட சொல்லக்கூடாது, என் தாயினால் முடியாத காரியங்கள் எதுவும் கிடையாது. எல்லாத்துக்கும் நம்மளுக்கு தீர்வு இருக்குது, எல்லாத்துக்கும் இது இருக்குது, சரிங்களா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி வந்து ஜாலமை ரெடி பண்ணுறத சிலது சொல்கிறேன். இந்த கையை மூடுனா விபூதி குங்குமம் வர்றது சில இதுகள்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதை வந்து நான் அந்த பொருளை நேரில் வச்சுட்டு சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து நம்மகிட்ட வந்து கருப்பணசாமி, பதினெட்டாம் படி கருப்பணசாமி, மகாமுனி, வீரபத்ரர், காலபைரவர், ருத்ரர், ஹரிச்சந்திரர், மகாவிஷ்ணுக்குரியது. சில பேர் வந்து ஐயர்கிட்ட வந்து மையெல்லாம் வாங்கியிருப்பாங்க. அதெல்லாம் இருக்குது, நிறையா இருக்குது. அதெல்லாம் ஐயர்கிட்ட வந்து ஐயர் வந்து சாமியை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. பிரதிஷ்டை பண்ணும்போது அவங்க வந்து உள்ளே வந்து மை வச்சுருக்க மாட்டாங்க. அந்த மை வந்து சும்மா எந்திரங்கள், பாதரசம், இந்த மாதிரி பொருட்களை தான் வச்சுருப்பாங்களே தவிர உள்ளே மை வச்சுருக்க மாட்டாங்க. இப்போ நம்மகிட்ட இருக்கிறதுல சுத்தமான பேசக்கூடிய மை, இந்த மையெல்லாம் வாங்கிட்டு போய் நம்ம விக்கிரகத்துக்கு கீழே வச்சுட்டு பூஜை பண்ணால் அதோட அனுகிரகம் என்பது சீக்கிரம் கிடைக்கும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். ஓகே.